வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். மரநாயோட தொந்தரவால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருவாய் இழப்புங்கிறது எல்லா இடத்துலையுமே பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த மரநாய் பிரச்சனையிலேருந்து நம்ம மரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சிறந்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்ன வந்து பார்த்தீங்கன்னா தகரத்தில் இது மாதிரி மரத்தை சுற்றி அடிப்போம். அப்புறம் அந்த தகடு வாங்கி இது மாதிரி மரத்தோட ட்ரங்கில் அடிக்கும் போது என்ன பண்ணணும்னா, மரநாய் பிடிச்சி ஏறுறதுக்கு அதில் கிரிப் கிடைக்காது. இப்போ அதோட பெஸ்ட் மெத்தடாக இப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா, இது வந்து ஹெச்டிபி சீட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டுக்கொட்டகை போடலாம், கோழிக்கெல்லாம் ஷெட்டு போடலாம்னு சொல்லிட்டு விற்கிறாங்க பார்த்தீங்களா ஆன்லைனில். அந்த ஷீட் இது. அந்த ஷீட்டை வாங்கி இப்போ இந்த 1 மீட்டர் அளவுக்கு சுற்றி அடிக்கும்போது பார்த்தீங்களா, அது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு இதில் பிடிச்சி ஏறுறதுக்கான கிரிப்பு கிடைக்காது அந்த மரநாய்க்கு. ஸோ அதை ஏறுறதை அவாய்ட் பண்ணிடும். வருவாய் இழப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ குறும்பை கிடக்கு பாருங்கள். இதில் இது 10 காய்க்கு மேலே இதனால் நம்மளுக்கு வருவாய் இழப்பு. 10ன்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா மார்க்கெட் வேல்யூ போட்டிங்கனாலே உங்களுக்கு 250 ரூபா நம்மளுக்கு நஷ்டமாகுது ஒரு ஈல்டுக்கே சொல்கிறேன். ஸோ பெஸ்ட்டு இது மாதிரி நம்ம அடித்து வச்சிருக்கும் போது இதில் பிடிச்சி ஏறுறதுக்கு அதுக்கு கிரிப் கிடைக்காது. கண்டிப்பாக நம்ம அதோட பாதிப்புலேருந்து தப்பிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம அதை விஷம் வச்சு கொல்றதுக்கு முயற்சி பண்ணி நம்ம தோப்பில் செத்து கிடந்ததுன்னா அந்த மரநாய் வந்து பாதுகாக்கப்பட்ட வனவிலங்குக்கு கீழே வரும். துறை மூலமாக நம்மளுக்கு நம்ம மேலே எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம விஷம் வச்சு கொல்றதை விட பெஸ்ட்டு இது மாதிரி அடித்து நம்ம அதை அந்த மரநாய் இந்த பக்கம் வராமல் பாதுகாத்துக்கிறது ரொம்ப நல்லது. Thank you.